வணக்கம். பொன்னேரி துர்காதேவி கோவிலில் ஆடிப்பூர விழா கோலாகலம். ஏராளமான பெண்கள் பங்கேற்று அம்மனுக்கு வளைகாப்பு நடத்தி வழிபட்டு சென்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சிக்குட்பட்ட துர்கா நகரில் மிகவும் பழமை வாய்ந்த அருள்மிகு துர்காதேவி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஆடிப்பூர திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவின் முதல் நிகழ்வாக அம்மனுக்கு சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. முன்னதாக அங்குள்ள பெருமாள் கோவிலில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் மேலதாளம் முழங்க அம்மனுக்கு மஞ்சள், குங்குமம், பட்டுப்புடவை, பழ வகைகள் உள்ளிட்ட சீர்வரிசை பொருட்களை முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக கொண்டு வந்து சேர்த்தனர். இதனைத் தொடர்ந்து மஞ்சள் ஆடை அணிந்து விரதம் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் துர்காதேவி அம்மனுக்கு வளையல் பூட்டி மஞ்சள், சந்தனம், குங்குமமிட்டு மலர்கள் தூவி வளைகாப்பு நடத்தி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். நிகழ்வின் நிறைவாக அம்மனுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இவ்விழாவில் சுற்று வட்டார பகுதிகளை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் துர்காதேவி அம்மனை வழிபட்டு சென்றனர்.
சாமி பாருங்க, சாமி கும்பிடுங்க. இவனே வாங்கி செல்ல மாதிரி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பார்த்தா அப்படியே வாங்க, பார்த்தா வாப்பா.
அனைவரும் வரிசையாக வர வேண்டும்.
தாய்முடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சாமி பாத்துறீங்களாமா? சாமி பாரு, சாமி பாருமா.
சாமியை கொஞ்சம் சீக்கிரமா பார்த்துட்டு வாங்கம்மா.
வாங்கம்மா, வாங்கம்மா, ஆமா எல்லாம் வாங்க வாங்க வாங்க, பார்த்தா வாங்க. உன்ன பின்னாடி வாங்க வாங்க வாங்க.